உலகிலேயே மிக உயரமான ரயில் பாலமாக திகழ்கிறது இந்தியாவில் உள்ள செனாப் ரயில் பாலம். இது வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டு கடந்த வியாழன் ஜூன் 20, 2024 அன்று சோதனை ஓட்டமும் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இந்தியாவின் ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநிலத்தின் ரியாசி மாவட்டத்தில் இமயமலையின் இரு அடிவாரக் குன்றுகளில் உள்ள பக்கல் மற்றும் கவுரி கிராமங்களுக்கு இடையே செனாப் ஆற்றின் மீது அமைந்துள்ள ஒற்றை பாதை ரயில் பாலம் இது. இந்த பாலம் செனாப் ஆற்றின் மீது 359 மீட்டர் அடி அளவில் 1178 அடி உயரத்தில் உள்ளது.
இது உலகின் மிக உயரமான ரயில் பாலம் என்ற பெருமையைப் பெறுகிறது. பாலம் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு ஆகஸ்ட் 2022இல் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. ஆனாலும் காலநிலை நிலைத்த தன்மை உறுதி செய்தல் தொடர்பாக பயன்பாட்டுக்கு வழங்க காலதாமதாகிவிட்டதாக அதிகாரிகள் அறிவித்திருந்தனர். இப்பொழுது வியாழன் ஜூன் 20, 2024 அன்று சோதனை ஓட்டம் இத்திட்டத்தில் வேலை செய்த தொழிலாளர்கள் பயணிக்க வெற்றிகரமாக நடத்தப்பட்டுவிட்டது.
செனாப் ஆற்றில் இருந்து 359 மீட்டர் உயரத்தில் உள்ள இந்த பாலம் பாரிஸின் சின்னமான ஈபிள் கோபுரத்தை விட 35 மீட்டர் கூடுதலான உயரம் கொண்டது. பொறியியல் அற்புதம் கொண்ட இந்த பாலம் நில அதிர்வு மண்டலம் 4இல் உள்ளது. மேலும் இது ரிக்டர் அளவுகோலில் 8 அளவு நிலநடுக்கம், அதிக தீவிரம் கொண்ட குண்டு வெடிப்புகள் மற்றும் மணிக்கு 260 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் காற்றினை தாங்கும் திறன் முதலானவைகளைக் கொண்டது.
இந்த திட்டம் 2003இல் அடல் பிகாரி வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது திட்டமிடப்பட்டு 2004இல் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் ஆட்சியில் கொங்கன் ரயில்வேயிடம் திட்டப்பணிகள் ஒப்படைக்கப்பட்டது. கொங்கன் ரயில்வே இத்திட்டத்தினை செயல்பட பொறுப்பேற்றுக் கொண்டு செனாப் பிரிட்ஜ் ப்ராஜெக்ட் அண்டர்டேக்கிங் என்ற பிரிவை தொடங்கி ஐகோன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ற இந்திய நிறுவனம், Ultra Construction and Engineering Company of South Korea மற்றும் சுவிட்சர்லாந்தை தலைமை இடமாகக் கொண்ட பிரெஞ்சு கட்டுமான நிறுவனமான போய்குஜ் என்ற நிறுவனத்தின் இந்திய கிளையான விஎஸ்எல் இந்தியா, போர்ஸ்பைன் சிஸ்டம் லோஜிங்க ஆகியவற்றுக்கு இடையேயான கூட்டுடன் உருவாக்கப்பட்டது. இந்த பாலத்தின் இன்றியமையாத தொழில்நுட்பத் தரவுகள்.
தளத்தின் உயரம் ஆற்றுப்படுகைக்கு மேல் 359 மீட்டர் அடி அளவில் 1178 அடி, ஆற்றின் மேற்பரப்பிற்கு மேல் 322 மீட்டர் அடி அளவில் 1056 அடி. பாலத்தின் நீளம் 1315 மீட்டர் அடி அளவில் 4314 அடி, அதாவது 1 கிலோமீட்டர் 35 மீட்டர். வடக்கு பகுதியில் உள்ள குறுக்களவு 650 மீட்டர் அடி அளவில் 2130 அடி நீளம்.
வளைவின் இடைவெளி 467 மீட்டர் அடி அளவில் 1532 அடி. வளைவின் நீளம் 480 மீட்டர் அடி அளவில் 1570 அடி. தண்டவாள தளம் 13.5 மீட்டர் அகலம். இருவழி தண்டவாளம் அமைக்கும் அளவுக்கு அகலமுடையது. ஆனால் இப்பொழுது ஒருவழி பாதை மட்டுமே அமைக்கப்பட்டுள்ளது. கொங்கன் ரயில்வே இந்த திட்டத்திற்கான நிர்வாக முடிவெடுக்கும் அதிகாரமுடையதாக இருந்தது.
For detailed analysis, like, share, subscribe, click notification.